ஃப்ரெண்ட்ஸ், ஜவுளித்துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. எக்ஸாம் இல்லாமல் தான் இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு எடுக்கிறாங்க. ஸோ டேரெக்டாக உங்களுக்கு இன்டர்வியூ மட்டும் தான் வந்து இருக்க போகுது. இன்டர்வியூ என்னைக்குன்னா டுவெண்ட்டி ஃபைவ் ஜூலை அன்னைக்கு உங்களுக்கு வந்து இன்டர்வியூ வந்து இருக்கும். ஸோ இதுக்கு கல்வி தகுதினா நீங்கள் வந்து எயித்து நீங்கள் பாஸ் பண்ணாலே எலிஜிபிள் தான். எயித்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் இருபத்தோராயிரம் ரூபாய் உங்களுக்கான சேலரி இருக்கும். இது இல்லாமல் உங்களுக்கு அலவன்ஸ்லாம் வந்து எக்கச்சக்கமாக வந்து வரும். ஸோ தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்டத்தினருமே விண்ணப்பிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So central silk போர்டில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இது வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் டெக்ஸ்டைல்ஸ் கீழே வந்து வருது. கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் டைரக்ட் வாக்குன்னு இன்டர்வியூ தான். இன்டர்வியூ என்றைக்கு நடக்குதுன்னா டுவெண்ட்டி ஃபைவ் ஜூலை அன்னைக்கு உங்களுக்கு காலையில் பத்து மணிக்கு உங்களுக்கான இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து பாருங்கள் இங்கேயே கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு குவாலிஃபிகேஷனாக வந்து பாருங்கள் எயித்து ஸ்டாண்டர்டை வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தாலே எலிஜிபிள் தான். எயித்துக்கு மேலே நீங்கள் எபோவ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் டென்த்து, டுவெல்த்து, டிப்ளமோ, டிகிரின்னு என்ன பண்ணியிருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு two year two to three years வந்து அந்த சில்க் இதில் வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. மினிமம் ஏஜ் லிமிட் வந்து பாருங்கள் டுவெண்ட்டி ஒன் சொல்லியிருக்காங்க. அதிகபட்சம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஏஜ் லிமிட்டே வந்து கிடையாது. ஸோ மினிமம் உங்கள்கிட்ட டுவெண்ட்டி ஒன் இருந்தாலே போதும், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் இருபத்தோராயிரம் ரூபாய் உங்களுக்கான பேசிக் பே வந்து இருக்கும். இது இல்லாமல் உங்களுக்கு ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ்லேருந்து மெடிக்கல் அலவன்ஸ் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸுமே வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட்ஸ் வந்து பார்த்தோன்னா இன்டர்வியூக்கு வந்து நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து பார்த்தோன்னா ஸோ காஞ்சிபுரம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். தா காஞ்சிபுரமில் தான் உங்களுக்கான இன்டர்வியூ வந்து இருக்க போது. அங்கே தான் லொக்கேஷன் ஆஃப் இன்டர்வியூ வந்து உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கேயே வந்து பாருங்கள் அதுக்கான டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள், அட்ரஸ் லொக்கேஷனு. ஸோ நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து பாருங்கள் காஞ்சிபுரமோட அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் நேரில் போய் நீங்கள் வந்து இன்டர்வியூவில் வந்து நீங்கள் கலந்துக்கலாம். டுவெண்ட்டி ஃபைவ் ஜூலை அன்னைக்கு காலையில் பத்து மணிக்கு நீங்கள் கலந்துக்கிற மாதிரி இருக்கும். ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா வந்து பாருங்கள் இங்கே கான்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்காங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்ஸை நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. இன்டர்வியூக்கு நீங்கள் போகும்போது என்னென்ன எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறதையும் வந்து பாருங்கள் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. ஸோ டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். அது வந்து பாருங்கள் உங்களோட ஐடி ப்ரூஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று நீங்கள் எடுத்துக்கணும். ரேஷன் கார்டோ, ஆதார் கார்டோ, ஸ்கூல் சர்டிஃபிகேட் இந்த மாதிரி ஏதோ ஒன்று எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸ்க்கான சர்டிஃபிகேட்டு, அதுக்கப்புறம் குவாலிஃபிகேஷனுக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போய் நீங்கள் டேரெக்டாக வந்து இன்டர்வியூவில் வந்து நீங்கள் கலந்துக்கலாம். இதுக்கு விருப்பமும் தகுதியும் இருக்கிறவங்க நீங்கள் போய் கலந்துக்கோங்க. Thank you friends.